சிவகங்கை மாவட்டம் நாட்டாங்குடி கிராமத்தில் நீடித்து வரும் வறட்சியால் ஆற்றுப்படுகையில் குழி தோண்டி தண்ணீர் எடுக்கும் அவலநிலைக்கு மக்கள் ஆளாகியிருக்கின்றனர். இதுகுறித்து விரிவாக பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
சிவகங்கையிலிருந்து சுமார் பதினோரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது நாட்டக்குடி என்னும் சிறு கிராமம். இதன் அருகே இளந்தக்குடி, சித்தலூர், முத்தாலூர் என பல்வேறு கிராமங்கள் உள்ள நிலையில் இங்கு வறட்சி தலையாய பிரச்சனையாக உள்ளது. குறிப்பாக நாட்டக்குடியில் வறட்சியின் காரணமாக தலைமுறை தலைமுறையாக இங்கு வசித்து வந்த மக்கள் பலர் ஊரை விட்டு காலி செய்து வெளியூர் போகும் சூழல் நிலவி வருகிறது. இளைஞர்களுக்கு பெண் கிடைப்பதில் சிக்கல் உள்ளதால் படித்த இளைஞர்கள் பலரும் ஊரை விட்டு செல்லும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர்.
ஊரில் இருக்கிறதுனால வந்துட்டு இந்த மாதிரி பொண்ணு பார்க்குறவங்க கூட ஒன்றுமே கொடுக்க மாட்டாங்க.
ஆ.
அதனால வந்து ரொம்ப இதாக இருக்குது. மா மாப்பிள்ளை படித்த மாப்பிள்ளை பாதி பேர் வந்துட்டு இந்த ஊரில் இருந்து ஊரை காலி பண்ணி அதனால த தனியாக சிவகங்கை போய் இடமெல்லாம் வாங்கி வாங்கி ஏற்பாடு பண்ண வேண்டியதாக இருக்குது. இந்த ஊரில் ஒரு வசதியுமே இல்லை. ஏதோ ஊற்று ஊறிக்கிட்டு ஊரில் இருக்குது, மணல் இருக்குது, மணலையும் திருடுறாங்க. அதையும் அரசாங்கம் ஒன்றுமே கண்டுக்கிற மாட்டுது.
தற்போது நாட்டாக்குடியில் எஞ்சியுள்ள ஏழை மக்கள் மட்டுமே வசித்து வரும் சூழலில் குடிக்க நீரின்றி தவித்து வருகின்றனர் மக்கள். ஒரு குடம் தண்ணீருக்காக கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் தூரம் நடந்து செல்ல வேண்டிய நிலை உள்ளது. காலி குடங்களுடன் நடந்து செல்லும் மக்கள் அங்குள்ள ஆற்றுப்படுகையில் குழி தோண்டி அதில் கிடைக்கும் ஊற்று நீரை கிட்டத்தட்ட இரண்டு மணி நேரம் காத்திருந்து ஒரு குடம் நீரை நிரப்பி எடுத்துச் செல்கின்றனர். ஆனால் ஆறு மாசடைந்து கிடப்பதால் அந்த நீரை கூட பயன்படுத்த முடியாத சூழல் நிலவி வர குடிநீரை காசு கொடுத்து வாங்கக்கூட வசதி இல்லை என்று வேதனையுடன் தெரிவிக்கின்றனர் நாட்டாக்குடி கிராம மக்கள்.
சேத்து சேத்துல விவசாயம் காலில் வச்சாதான் நகரமே நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. அது உண்மையை நினச்சிருந்தீங்கன்னா எல்லோரும் ஏசியில் உட்காடுறாங்க. நாங்கள் ஓசியில் ஒரு தண்ணியை குடிக்க கூட குடிக்க முடியல. நாங்கள் ஏசி காற்றை நீங்கள் அனுபவிக்கிறீங்க. நாங்கள் ஓசியால் ஒரு இலவசமாக கிடைக்கிற இயற்கையில் உள்ள அந்த தண்ணியை நாங்கள் அனுபவிக்க முடியல. அதுக்கு இந்த இயற்கை என்ன பண்ணுது? ரெண்டு கிலோமீட்டர்லேருந்து வாரோம். ஒரு குடம் தண்ணி ஊற ஊறுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் ஆகுது இதை தயார் பண்ணி எடுக்கிறதுக்கு. அப்படின்னு பார்த்து தண்ணி குடிக்கிற மாதிரி இல்லை. இப்போ பூரா கெமிக்கல் அரைச்சி ஆற்றுல பல கலவை ரசாயன பொருள் வர்றதுனாலையும் தண்ணி ஊற்று மாறி போச்சு. அந்த தண்ணி எங்களுக்கு உத்தரவாதம் இல்லாமல் போச்சு. எங்களுக்காக மினரல் வாட்டர் வாங்கி குடிக்க வசதி கிடையாது. அவங்க பூரா செய்கிறாங்க.
அத்துடன் கடந்த ஐம்பது ஆண்டு காலமாக தங்கள் ஊரில் எந்தவித வளர்ச்சியும் இன்றி இருப்பதாக குமுறுகின்றனர்.
ஐயாயிரம் பேர் வாழ்ந்த ஊரில் வெறும் வந்து ஐம்பது பேர் தான் இருக்கிறோம். ஐம்பது பேரும் வயசானவர் இருக்கிறாங்க, இப்போவே பிறவுன்னு இருக்கிறாங்க. இளைஞரை ஒன்று கூட விரல் நீட்டுற அளவுக்கு இளைஞர் கிடையாது. ஏன்னு கேட்டேன்னா அடிப்படை தண்ணியே இல்லை. இது ஐம்பது ஆண்டு காலமாக தாத்தன் பூட்டையும் காலமாக அந்த ஊர் இப்படியே தான் இருக்குது. எந்த முன்னேற்றம் கிடையாது. வட்ட வட்டம் ஓட்டு போடுறாங்க, எல்லாம் ஜீரா வாங்கிட்டு போகிறாங்க. எதுவுமே எங்களுடைய எங்களுடைய கேள்விக்குறியாக தான் இருக்குது. எங்கள் ஓட்டை வாங்கி பயன்படுத்தி எங்களை வந்து அடிமட்டமாக தான் வச்சுருக்காங்க இன்னமும்.
நாட்டாக்குடி மட்டுமின்றி இளந்தக்குடி, சித்தலூர், முத்தாலூர் உள்ளிட்ட சுற்றுவட்டார கிராமங்களும் வறட்சியால் பாதிக்கப்பட்டு அப்பகுதி மக்களும் கடும் சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். குடிப்பதற்கு கூட தண்ணீரின்றி தவிக்கும் தங்கள் நிலையை கருத்தில் கொண்டு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விரக்தியுடன் கோரிக்கை விடுக்கின்றனர் நாட்டாக்குடி கிராம மக்கள். Thanthi TV செய்திகளுக்காக சிவகங்கையில் இருந்து செய்தியாளர் சுந்தர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.